வணக்கம் மக்களே, Day eighteen. வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இங்கே ஓடி வந்து பாரு, ஓடி வந்து பாருன்னாங்களா. என்னத்தை பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னு வெளியில் வந்து பார்த்தா ஒருத்தர் குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருந்தார். என்ன கையில் வச்சு பார்த்துட்ருக்காரு அப்படின்னாங்க. பார்த்தா நீரோட்டம் பார்க்குறாங்க அப்படின்னாங்க. நீரோட்டம் பார்க்குறதுனாவே இந்த தேங்காயை வச்சு தானே எல்லோரும் நடந்துட்டுருப்பாங்க, இவர் என்ன வேறு என்னென்னமோ வச்சுருக்காரு அப்படிங்கும்போது இது சயின்டிஃபிக் மெத்தடாக இருக்கும் அப்படின்றது எனக்கே புரிஞ்சிச்சு. ஆனால் அவர் அவர் பா இனிஷியலாக அவரை பார்க்கும்போது அந்த எக்ஸைட்மெண்ட்டில் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் அவர் கையில் இருக்க அந்த மிஷின் வந்து அப்படியே சுற்றுச்சு. அப்போ எனக்கே புரிஞ்சுது, ஒருவேளை இது அங்கே தண்ணி இருக்குது போல் இருக்குன்னு. அதுக்கப்புறம் கூகுள் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது அது ஜியாலஜிக்கல் ஸ்கேலு, இன்னொன்று வந்து மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கேல் இருக்க இடத்துல, அந்த தண்ணி இருக்க இடத்துல அந்த மீட்டர் கொண்டு போனால் அது எல்லா இடத்துலையும் சுற்றுதுங்க. அப்படியே ஒரு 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 சின்ன குட்டியூண்டு ஹெலிகாப்டர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. அவரும் அதை எல்லாமே பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அங்கேருந்து கிளம்பி போனாங்க. ரொம்ப நல்ல மெத்தடாக இருக்குது. இப்போ நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, என்னடா இதெல்லாம் சொல்லிவிட்டு இன்றைக்கான தத்துவம் எதுவும் சொல்லாமல் போகக்கூடாது இல்லையா? இன்றைக்கான தத்துவம் என்னங்க? தண்ணி தான். இன்றைக்கி நமக்கு நிறைய தண்ணி இருக்குது எல்லாத்துக்கும். வருங்கால தலைமுறைக்கு தண்ணி வேணும்னா அதை சரியாக பாதுகாக்கணும்.